நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை எடுத்து வருகின்ற முயற்சிகளை பாராட்டி C I I, Confederation of Indian Industry அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விருதை அளித்து கௌரவிச்சாங்க. அதே போல உங்களுக்கு தெரியும், இந்த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் அப்படின்ற ஒரு பத்திரிகை மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை பத்து நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டு நம்முடைய விளையாட்டுத்துறைக்கு the best state promoting sports அப்படின்ற விருதையும் நம்முடைய அரசிற்கு வழங்கியிருக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு விருதும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய அந்த உழைப்பிற்கும் அவருடைய எண்ணத்திற்கும் இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய திறமை திறமைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய விருது தான் இந்த ரெண்டு விருதுகள். சமீபத்துல போன வருஷம் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை அப்படின்னு தொடங்கி அதன் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாற்றுத்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் உதவிகளை செஞ்சுட்டு வரோம். நேற்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்க மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருந்தார். பல்லாயிரக்கணக்கான பேர் அதில் பங்கேற்றிருந்தாங்க. அதில் பேசும்பொழுது அவர் சொன்னார், அவருடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வருஷம் பட்ஜெட்ல நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா என்னுடைய விளையாட்டுத்துறைக்கு வெறும் நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்காங்க. அவங்க அப்பா தான் முதலமைச்சர், தந்தையா இருந்தாலும் ஆனா அவர் பள்ளி கல்வித்துறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே அவர் பேசினார். தந்தை தான் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நண்பர் நீங்களாவது கொடுக்கலாம்ல. நான் உங்ககிட்ட நிதி கேட்கல, நான் கேட்பதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நான் எங்க நம்முடைய மாணவ செல்வங்களை மீட் பண்ணாலும் சந்திச்சாலும் அந்த ஆசிரியர்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைப்பேன். பள்ளிகளில் அந்த பிடி பீரியட்ல வந்து நீங்க வாடகை எடுத்துக்கிட்டு உங்களுடைய கணக்கு பாடத்தையும் சயின்ஸ் கிளாஸையும் மேக்ஸ் கிளாஸையும் எங்களுடைய பிடி விளையாட்டு பீரியடை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதை மட்டும் தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்ற நிதி தான். நிதி தேவையில்லை, நிதி கொடுக்க வேணாம். எங்களுடைய மா மா விளையாட்டு வீரர்களுக்கு அந்த திறமை இருக்கு, நாங்கள் நிதி இல்லாமல் எங்களுடைய திறமை மூலமாக நாங்கள் பண்ணிடுவோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்க மூலியமாகவும் அவருக்கு அந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இதுவரை இன்னும் சொல்ல போனால் நம்ம தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு ஃபர்ஸ்ட் நிதி கொடுத்தது யார் தெரியுமா? நாங்கள் வேண்டுகோள் வச்சோன்னே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயை உடனே எங்களுக்கு கொடுத்தார். இதுவரைக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு ரூபாய் ஆறு கோடி அளவுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமா நிதி உதவி அளித்திருக்கின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வெல்லுகின்ற நம்முடைய வீரர் வீராங்கனையருக்கு தொடர்ந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையை வழங்கி வருகின்றோம். கடந்த வாரம் அறுநூத்தி ஐம்பது வீரர்களுக்கு சாதனை படைத்த வென்ற அறுநூத்தி ஐம்பது வீரர்களுக்கு ரூபாய் பதினாறு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாயை உயரிய ஊக்கத்தொகையாக ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டில் Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League qualifying series, cyclothon, Chennai Chess Masters two thousand twenty three, national hockey tournament போன்றவற்றை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். இந்தியாவில் விளையாட்டு என்றால் அது தமிழ்நாடு தான் என்ற வகையில தொடர்ந்து புது புது முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதில் மிக மிக முக்கியமானதுதான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்கள்ல மட்டும் இருக்கக்கூடாது, சிட்டிஸ்ல மட்டும் இருக்கக்கூடாது, அது கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். முத்தமிழர் கலைஞருடைய பெயர்ல எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இருந்தாலும் விளையாட்டுத்துறையின் சார்பாக கலைஞருடைய பெயர்ல பெயர்ல ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகின்றால் அது இதுதான் முதல் முறை. அதுதான் கலைஞர் உபகரணங்கள் விளையாட்டு உபகரணங்கள் திட்டம், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட். கலைஞர் அவர்களுக்கு அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர் என பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டும் கலைஞர் விளையாட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த திட்டத்திற்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்னு பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்று உங்களுக்கு சில பேர் அந்த சந்தேகம் இருக்கலாம், அந்த எண்ணம் இருக்கலாம். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிறு களத்தில் விளையாடியவர். அதன் பிறகு அவர் அரசியல் வந்துட்டதுனால ஆடுகளத்தில் விளையாடாம அரசியல் களத்துல விளையாடிட்டு இருந்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு ஆர்வமிக்க விளையாட்டு வீரர், வீரர் போட்டிகளுடைய ரசிகர். அது கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும் சரி, தடகள போட்டி, ஒலிம்பிக் போட்டியாக இருந்தாலும் சரி, ஃபுட்பால் போட்டியாக இருந்தாலும் சரி, தனக்கு எவ்வளவு நெருக்கடியான நேரத்துக்கு இடையிலும் அந்த போட்டிகளை தொலைக்காட்சியை பார்த்து ரசித்து ரசிப்பவர் தான் நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா அதையெல்லாம் விட கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கு இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணங்களும் திறமை திறமைகளும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்னென்ன திறமைகள் வேணும்? நல்ல எனர்ஜி வேணும். ஃபர்ஸ்ட் நல்ல எனர்ஜி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேணும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேணும், எல்லாத்தையோட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்தும் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களிடத்துல இயல்பியல இருந்தது. கலைஞருடைய எனர்ஜி, கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகராக இன்னொருத்தருடைய எனர்ஜி நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. இவ்வளவு நவீன போக்குவரத்து வசதிகள், சாலை வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள்லாம் இப்போ இருக்கு. இந்த காலத்திலேயே நம்ம ஒரு ஒரு ஊருக்கு சுற்றுப்பயணம் போறதுக்கு நமக்கு அவ்வளவு அலுப்பு தட்டுது, அவ்வளவு சிரமமா இருக்கு. ஆனா எந்த வித வசதிகளும் இல்லாம அந்த காலத்திலேயே தமிழ்நாடு முழுவதும் கிராமம் கிராமமா சென்று சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சியை வளர்த்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரே நேரத்துல அரசியலையும் சினிமாவிலையும் இலக்கியத்திலும் கொடிகட்டு பறந்திருக்காருன்னா அதற்கு எந்த அளவுக்கு அவருக்கு எனர்ஜி இருந்திருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர் உழைத்திருப்பார் என்பதை நீங்க நினைவு நினைத்து பார்க்க வேண்டும். கலைஞர்களுக்கு உள்ள அந்த எனர்ஜி இங்க விளையாட்டு வீரர்களுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அது கலைஞருடைய ஷார்ப் மைண்ட், கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஷார்ப் மைண்ட் மிக மிக ஆச்சரியமானது. தான் என்ன செய்ய போகிறோம், அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்க போங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அதற்கு தான் என்ன பதில் சொல்ல வேண்டும், அதற்கு எப்பொழுதுமே தயாராக இருப்பவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுதான் ஷார்ப் மைண்ட் அப்படின்னு சொல்ல சொல்றோம். ஒரு விளையாட்டு வீரனுக்கும் அந்த திறமை தேவை. நாம இப்படி விளையாண்டால் நம்முடைய எதிரணியினர் எப்படி, ஆப்போனன்ட் எப்படி விளையாடுவாங்க, அதற்கு நாம திருப்பி எப்படி நம்ம ரியாக்ட் பண்ண போறோம், நமக்கு எப்படி விளையாட போறோம் அப்படின்னு அந்த ஷார்ப் மைண்ட் இருந்தால்தான் விளையாட்டில் நாம வெற்றி பெற முடியும். அதே போல் கலைஞருடைய மனத்திடம், தோல்வியாக இருந்தாலும் சரி வெற்றியாக இருந்தாலும் சரி, அதை இரண்டையுமே சமமாக பார்க்கக்கூடியவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். தோல்வி அடைந்து விட்டோம் என்று துவண்டு விடக்கூடாது, வெற்றி பெற்று விட்டோம் என்று அகங்காரத்தில் இருப்ப ஆட ஆடக்கூடாது. இருப்ப அப்படிதான் கலைஞருடைய வாழ்க்கையில் இந்த எப்பொழுதுமே அவர் கடைபிடித்திருக்கிறார். தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயமாக நம்மை தேடி வரும் வரும் என்ற மனதிடத்துடன் கடைசி வரை கலைஞர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அதே போன்ற மன உறுதி இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கலைஞருடைய டீம் ஒர்க், கலைஞர் மாதிரி ஒரு டீம் ஒர்க் செய்த இன்னொரு நபரை இந்த உலகத்துல நீங்க பார்க்கவே முடியாது. அந்த டீமை கலைஞர் அவர்கள் மிக நேர்த்தியாக வழிநடத்தி கொண்டிருந்தார். கலைஞர் அவர்களுக்கு பின் இப்போ இந்த டீமை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எவ்வளவு ஒடுக்குமுறைகள் இருந்தாலும், எவ்வளவு சிக்கல் வந்தாலும் அதையெல்லாம் அந்த டீமை வைத்துதான் கலைஞர் அவர்கள் வெற்றியாக கையாண்டார்கள். இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் விளையாட்டிலும் நல்ல team, team work, team effort அதை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல டீம் அமைந்தாலே நீங்கள் பாதி வெற்றி பெற்றோம் என்ற அந்த அதற்கு அர்த்தம். இப்படி ஒரு திறமையான விளையாட்டு வீரருக்கு இருக்கக்கூடிய அனைத்து குணங்களும் திறமை திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதனால்தான் யாராலும் எப்பொழுதும் வீழ்த்த முடியாத அரசியல் வீரராக, விளையாட்டு வீரராக கலைஞர் அவர்கள் இந்தியாவில் உயர்ந்து நின்று கொண்டிருந்தார். அத்தகைய கலைஞருடைய பெயரால் வழங்கப்படுகின்ற இந்த விளையாட்டு உபகரணங்களை பெறக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கலைஞர்களுக்கு இருந்த அந்த குணங்களையும் திறமைகளையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். இந்த நேரத்தில் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் நேற்று இரவு அந்த மாணவருடைய விடுதிக்கு சென்று நாங்கள் ஆய்வு செய்ததை இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள். அதை உடனடியாக சரி செய்த நம்முடைய எஸ்பிஐ செக்ரட்டரி அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல இது நம்முடைய பெருமை கிடையாது, இது நம்முடைய கடமை. அந்த மாணவர்களுக்கு நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய கடமை. இது மக்களுடைய வரி பணத்துல தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய நம்முடைய பொறுப்பு. இதை வந்திருக்கக்கூடிய எங்க கு- மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் அனைவரும் இதை தொடர்ந்து செய்து அந்த மாணவர்கள் அங்க படிக்கக்கூடிய, தங்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் அவங்களுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதை செய்து தர வேண்டியது நம்முடைய கடமை என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள என்றால் இன்றைய இளம் தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெறுகின்ற நீங்க அத்தனை பேரும் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ், நம்முடைய முதலமைச்சருடைய முகம் நீங்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கலைஞருடைய ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்ற அத்தனை ஊராட்சிகளையும் அத்தனை ஊராட்சியுடைய முகங்களாக உங்களுடைய மாணவர்கள் இளைஞர்களையும் நீங்கள் வாழ்த்து வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.